வணக்கம். நான் ராமலிங்கம் பேசுகின்றேன். இதோ என் கவிதைகளில் ஒன்று, காமல், உங்களுக்காக. கடலிலே பிறந்த மீனுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டுமா நீச்சலென, காதலால் பிறந்தேன் நான் காதலுக்காக, உன்னை காதலிப்பதற்காக. பார்குடம் மிளிர்ந்தே அந்தரத்தில் மிதக்க, காரணம் கண்ணி நிலவோ என கண்களில் கவிதை பேசும் பெண்ணிலா உன்னை கண்டு நினைத்தேன், கவிதை கொண்டு படித்தேன், காதல் கண்ணில் துடித்தேன். கையெட்டும் தூரத்தில் கண்ணி நிலா பூத்திருக்க, காரணம் ஏதுமின்றி கண்கள் ரெண்டும் வேர்த்திருக்க, மனமுண்டு குடித்துவிட்ட மன்மத பானத்தில் மயங்கியே எழுதுகிறேன் மையல் தனை தீர்த்துவிட. உலா வரும் நிலவுக்கும் உணர்வுள்ளது, ஆதலால் தான் கனா காணும் நேரங்களில் கண்மூடிக் கொள்கிறது. காருருளின் காதலை ரசித்து கருமையின் பின்னமர்ந்து சரிவர புரியவே சமரசம் பேசும் வேளையில் விரல்களுக்கு நடுவில் விரைந்து செல்லும் காற்று உன் மூச்சுச் சூட்டின் முகவரி தந்துவிட மூக்கின் நுனி வேர்த்ததம்மா, எந்தன் முதற்கவிதை பூத்ததம்மா. ஆயிரம் ரோமங்களின் அடிநுனி வேர்க்கும் காதல் கண்விழி அருகில் காம கதவுகள் திறக்கும். வீரியம் குறையாத விபரீதம் விரைந்து விளக்கணைக்கும் மரகதம். தன்னிலை மறந்து தாமரை சூடினேன், வாசனை வண்ணமோ வந்ததொரு திண்ணமோ. சுவை கூட்ட சுருண்டு விழ சுவையமுது திரண்டு விழ காதலும் காமமும் கட்டிலில் மோதும் கலைநயம் என்னவோ கற்பனை சொல்லும். சுடர்விடும் தேவியே சுந்தரன் பாதியே, இதைவிட இனிதொரு நாழிகை உண்டோ? எந்த நெஞ்சம் பிசைந்து நேரம் மறந்து அகத்தின் அடியில் வடித்த கவிதை அகமது புரிந்து சிலிர்த்த வாதை. நீயொரு நாழிகை நின்று என்னை பார்த்ததில் நித்திரை கொள்ளும் அம்பினை பாய்ச்சினாய், நிமிர்ந்து நான் விழுந்தேன். தைத்த அம்பது மார்பினிலானால் மருந்தகம் சென்று மறுசீர் செய்வேன். மனத்தில் அல்லவோ மாறியது தைத்தது. சித்திரை தேர்மகன் போல் என்றே சுற்றினேன் சுந்தரமாய், சிக்கினேன் உன்னிடத்தில் சிதறி விழும் சிற்றெலும்பாய். நீ தைத்த அம்பினை நான் பிடுங்கவில்லை, நீ வந்து கை சேர்ந்தால் அம்பெனக்கு பாரமில்லை. யோக்கியன் என்றே கர்வம் கொண்டேன், யாக்கை கண்டு காதலும் கண்டேன். காமம் கொண்டு வந்த காதலிது, காதலை கொன்று தள்ளிய காமம் இது. காதலும் காமமும் மோதிய சொர்க்கத்தில் கனிந்து பூத்த காமலிது. காதலும் காமமும் மோதிய சொர்க்கத்தில் கனிந்து பூத்த காமலிது. நன்றி.